Win, Ashwin Sweets.
Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin Sweets.
தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, திருச்செந்தூரில் தொடர்ந்து கடல் அரிப்பு ஏற்பட்டு வருவதை தொடர்ந்து அங்கு அதிகாரிகள், அமைச்சர்கள் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பான முழுமையான விவரங்களை தர இணைகிறார் செய்தியாளர் அஜித்குமார். அவரிடம் பேசலாம். வணக்கம் அஜித்குமார், யாரெல்லாம் இந்த ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள், விவரம்?
நிச்சயமாக பரிதா, அதாவது திருச்செந்தூர் கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். அவ்வாறு வரக்கூடிய தரிசனத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் கோவில் கடலில் புனித நீராடிய பின்னரே சுவாமி தரிசனம் செய்வார்கள். இந்த நிலையில வந்து கடந்த 2 மாதங்களாகவே இயற்கை சீற்றங்கள் மற்றும் காலநிலை மாற்றங்கள் காரணமாக கோவில் கடலில் தொடர் மணல் அரிப்பு ஏற்பட்டது. மேலும் கடல் உள்வாங்கி காணப்படுவதும் இயல்பாக இருந்து வந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தொடர்ந்து அச்சமாகவும் கடலில் குளிப்பதற்கும் பல்வேறு நேரங்களில் தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆபத்தை உணராமலும் பக்தர்கள் குளித்து வந்தனர். இந்த நிலையில் பக்தர்களின் அச்சம் எதிரொலி காரணமாக தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, மேலும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் மற்றும் ஐஐடி நிறுவனங்களிலிருந்து எக்ஸ்பர்ட் என பல்வேறு உயர் அதிகாரிகளும் வந்து கோவிலில் ஏற்பட்ட இந்த மணல் அரிப்பு குறித்து ஆய்வு நடத்தினர். தொடர்ச்சியாக கடற்கரை முழுவதும் ஆய்வு செய்த பின்னர் தொடர்ச்சியாக இதன் ஆய்வுக்கு மேற்கொண்ட பிறகு நிதி ஒதுக்கி இது சீரமைக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பரிதா.
விவரங்களுக்கு நன்றி அஜித்குமார்.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.